கால புருஷ சக்கரத்தில் முதல் ராசியாக வலம் வரக்கூடிய மேச ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மேசம் அப்படின்னாவே தலைமை பண்புக்கு பொருத்தமான ஆட்கள். அட நீ வேற என்னம்மா, இது நாங்களா, எங்களால் எதையுமே யோசிக்க முடியறதில்ல, எங்களை யாருக்குமே பிடிக்காது, நான் சொல்கிறத வீட்டில் இருக்கவங்கள யாருமே புரிஞ்சுக்கிறதில்ல, கேட்குறதில்ல, இதில் நான் வந்து தலைமை பண்புக்கு பொருத்தமான ஆளா, கூலி வேலை செய்கிறமா, எனக்கெல்லாம் வேலையே இல்லை, நான் படித்த படிப்பு ஒன்று, நான் செய்கிற வேலை ஒன்று, இது பொதுவாக எல்லாரும் பண்ணுறது தாங்க. ஆனால் நீங்கள் செய்கிற எந்த வேலையாக இருந்தாலுமே அதை தெளிவாக செய்வீங்க, உண்மையாக செய்வீங்க. மேசராசி ஒருத்தவங்களுக்கு பணியாட்களாக இருக்கீங்க, இல்லை ஒரு துறையில் இருக்கீங்க அப்படின்னா விசுவாசமான ஆட்கள்னால் அது நீங்கள் தாங்க. முதலாளிக்கு எவ்வளவு சம்பாரித்து கொடுத்துருப்பீங்க, உங்கள் துறைக்கு எந்த அளவுக்கு உண்மையாக இருந்திருப்பீங்க, உங்கள் மேலதிகாரிகளுக்கு நோகாமல் அவங்க நோன்பு கும்பிட்ற அளவுக்கு நீங்கள் உழைச்சி கொட்டியிருப்பீங்க. எத்தனை நாள் தனியாக உட்காந்து அழுதுருக்கீங்க. நமக்கு மட்டும் வாய்ப்பு கிடைச்சா அப்படி ஆகிரும் இப்படி ஆகிரும் அந்த நினப்பை வந்துட்டு நான் என்ன சொல்கிறது, நீங்கள் தலைமை பண்புக்கு தகுதியான ஆட்கள் தானே. உங்களுக்கு மேலே இருக்கவங்க அந்த வேலையை செய்கிறாங்க, நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க, அதுக்கு அடையாளத்தை மட்டும் அவங்க தூக்கி மாட்டிக்கிறாங்க, இவ்வளவு தாங்க. இப்போ சொல்லுங்கள், நீங்கள் தலைமை பண்புக்கு உரியவங்க தானே. சும்மாலாம் வந்து மேசராசிக்காரங்க உங்களை நீங்கள் தாழ்த்திக்க கூடாதுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இதை மாற்றிக்கோங்க, சரிங்களா? இது வந்து என்னோட ரெக்வஸ்ட்டுங்க. சரி, இப்போது உங்களுக்கு எந்த விஷயத்தில் நல்லது நடக்கும், எப்போ உங்களோட கஷ்டமெல்லாம் தீருங்க? நீங்கள் ஆயிரம் கிலோமீட்டர் தலை தெறிக்க ஓடினாலும் சரி, இல்லை லட்சம் கிலோமீட்டர் தலை தெறிக்க ஓடினாலும் சரி, இது நடக்குங்க. என்னமா நடக்கும்? ஆல்ரெடி என் வாழ்க்கை சீரழிஞ்சு போயிருக்குது, நீ சொல்கிறத பார்த்தா எங்களுக்கு பயமாக இருக்கே அப்படின்னா அப்படி மட்டும் எடுத்துக்காதீங்க. தெளிவாக இதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டுங்க, இந்த பதிவு வந்து உங்களுக்கு நேரம் இருக்குன்னா மட்டும் பொறுமையாக கண்டிப்பாக ப்ளே பண்ணி கேளுங்க. உங்களுடைய பல வருட கஷ்டங்களுக்கும் முடிவு கிடைக்க போகுதுங்க. நடக்கக்கூடிய ஒவ்வொரு பயிற்சிக்கான பதிவுகளை அழகாக தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால் ஒரு குறைவான மதிப்பீடு வைக்காமல் நல்லா தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் கேளுங்க. உங்களுடைய பிறவி குணம் வேகமாக முடிவெடுக்கக்கூடியவங்க, வேகமாக செயல்படக்கூடியவங்க, நேர்மையானவங்க, மனசுக்கு பட்டதை வெளியில் சொல்ல தயங்கவே மாட்டீங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, தன்னை யார்கிட்டேயுமே வந்து பார்த்தா அடிமையாக வைக்க மாட்டீங்க.
தனக்குன்னு ஒரு பாதை அனுபவிச்சுட்டு அதில் உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஆட்கள். இது வந்து நல்ல குணந்தாங்க. ஆனால் யாருக்குமே பிடிக்காது. நல்லவனை யாருக்குங்க இங்கே பிடிக்க போகுது இல்லையா? இதே வேகத்தில் சொன்னால் அதிகமாக காயப்படுறதும் இவங்க தாங்க. குடும்பத்தில் புரிஞ்சிக்காமல் போகிறதும் இவங்களாக தான் இருப்பாங்க. சொத்து விஷயத்தில் பிரச்சனை, செவ்வாயை அதிபதியாக கொண்டிருக்காங்க. பூமிக்காரகன் இல்லையா, அவர் அதிபதியாக இருந்துமே இவருக்கு வந்துட்டு நிலம் அப்படின்னா அது பிரச்சனையாக தாங்க இருக்குது. அதே மாதிரி தாயார் தொடர்பான அழுத்தம், பெத்தவங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. இது பெரிய கொடுமை இல்லைங்களா? அதே மாதிரி தொழிலில் திரி திரின்னு மாற்றம், பொறாமை, போட்டி, அலக்களிப்பாங்க. உத்தியோகத்தால் சொல்லவே வேண்டாங்க. எவ்வளவு உழைப்பு போட்டாலுமே அதுக்கான அங்கீகாரம் கிடச்சிருக்காது. இவங்களோட அடையாளத்தை கூட வந்து பெருசாக வெளியில் காட்டாத அளவுக்கு இவங்க இருப்பாங்கங்க. இவங்களை வந்து அதிகமாக அடிமைப்படுத்தி வேலை வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் குடும்பத்தோட நன்மைக்காக தன்னோட கஷ்டங்களை பொறுத்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமாங்க, மேசராசிக்காரங்க தன்னோட வே கஷ்டங்களை எப்போவுமே வெளியே காட்டிக்கவே மாட்டாங்க. பர்டிகுலராக அழுகவே மாட்டாங்க. கல் மாதிரி நிற்பீங்க. அது பல பேர் வந்துட்டு இவனுக்கு என்ன குறை, இவளுக்கு என்ன குறை, நல்லா இருக்கா, இல்லாத சொத்துக்கெல்லாம் உங்கள் பேரில் இருக்கிற மாதிரி, இல்லாத பேங்க் பேலன்ஸ் உங்கள் பேங்க்கில் இருக்கிற மாதிரி அப்படியே சும்மா கதையாக கட்டிக்கிடுவாங்க. கேட்குறதுக்கு அற்புதமாக இருக்குங்க. உள்ளுக்குள்ளே நம்ம மனசு வந்து குமுறிக்கிட்டே இருக்கும். இதில் நெருங்கினவங்க தூரமாக போயிடுவாங்க, நீங்கள் நம்பினவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க, நம்பினவங்க ஏமாற்றி இருப்பாங்க. மனசில் வெளியே சொல்லாத அளவுக்கு ஒரு குமுறல் உள்ளுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஒருத்தர்கிட்ட கூட சொல்ல மாட்டீங்க. எப்பேற்பட்ட கூட பிறந்தவங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க, குழந்தைகள், அப்பா அம்மா யார்கிட்டையுமே சொல்ல மாட்டீங்க. இதனாலேயே எல்லாரும் இவனுக்கு என்ன இவளுக்கு என்ன பார்க்குறதுக்கும் இவங்க ஒரு காரணமாகவும் நிற்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, மேசம் சொல்கிறது என்னன்னா கேட்டு பாருங்களேன். எதுக்கு கஷ்டத்தை வெளியே சொல்லாமல் இருக்க அப்படின்னு கேட்டால், நான் சொன்னால் அது என்னோட எதிரிகள் கொண்டாடட்டும், நான் சொன்னால் அதை என் சுற்றி இருக்கக்கூடிய நல்லவங்கள் யாருமே தாங்கிக்க மாட்டீங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக கொடுத்துருக்கக்கூடிய எல்லாருடைய பாரத்தையும் நீங்களே சுமந்துட்டு இருக்கீங்க. இது எல்லாமே வந்துட்டு இப்போ தான் நான் சொல்கிறேங்க. நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கான காரணம் உங்களுடைய அறியாமைங்க. நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே நான்காம் இடம். இது நாள் வரைக்கும் பல வருஷமாக பலவீனமாக இருந்ததுனால தான் இந்த கணக்கை ஃபுல்லாக நான் போட்டு சொல்கிறேங்க. இது எல்லாமே நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க இல்லையா?
இதனால் வீட்டில் அமைதி இல்லாமல் இருந்திருக்கும். மனசில் சின்ன சின்ன கஷ்டங்கள் கூட பெரிய அளவில் பாதிப்பை கொடுத்துருக்கும். சொத்தில் வந்து பெருசாக உங்களுக்கு நல்லது நடந்திருக்காது. சொத்து பிரச்சனை அதிகமாக கோர்ட்டு கேஸுன்னு இழுத்துட்டு போயிருக்கும். ஏன் அடிதடி கூட நடந்திருக்கலாங்க. வேலை தேடி போனால் நல்ல வேலை கிடச்சிருக்காது. திருமண விஷயம் தாமதப்பட்டிருக்கும். தாயோட ஆரோக்கியம் பெரிய ப்ரெஷராக இருக்கும். கடன் வந்திருக்கும், செலவு வந்திருக்கும், சுற்றியும் முத்தியும் அழுத்தந்தாங்க. சொல்லப்போனால் மேசராசிக்கு மனசு தடுமாறி இருக்குங்க. வாழ்க்கையில் பெருசாக ஆட்டம் கண்டிருக்கும். ஆனால் இப்போது அந்த அடித்தளமே கவுந்து போயிருந்தால் கூட சரிங்க, மேலே கட்டிடமே கட்ட முடியாத அளவுக்கு வாழ்க்கை தடுமாறி போயிருந்தாலும் சரி, அதுக்கு எல்லாமே காரணம் இந்த நான்காம் பாவம் சரியாக இல்லை. இப்போது அந்த அடித்தளம் அப்படிங்கிறது இப்போ செயல்படக்கூடிய நேரங்க. நல்ல நேரம் வந்துருச்சு. எப்படி இந்த நான்காம் இடத்தை நீ சரி செய்ய போகிற, எப்படி எனக்கு நல்லதாக இருக்க போகுது நீ சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, பனிரெண்டாம் பாவம் இருக்குது. இதில் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாதகத்தை தரக்கூடிய இடங்கள். இதை எப்படிமா பார்க்குறது? லக்னம் அப்படிங்கிறது உங்கள் ராசி அப்படிங்கிறது உடம்புங்க. லக்னம் அப்படிங்கிறது உயிருங்க. லக்னத்தை வச்சு தான் மேக்சிமம் நமக்கு பலன்கள் கணிக்கப்படுது. இதில் லக்னம் அப்படிங்கிறது ஒன்றாம் கட்டம், அதில் இருந்து கணக்கு போடுங்க. ஆறாம் கட்டத்தில், எட்டாம் கட்டத்தில், பன்னிரெண்டாம் கட்டத்தில் இந்த ராகு கேது சனி பகவான், சூரியனே இருந்தால் கூட அது வந்து அசுபம் தாங்க. செவ்வாய் இவங்க ஒழுங்காக இருக்காங்களான்னு பாருங்கள். இவங்க எல்லாமே இருந்தால் கண்டிப்பாக அப்படிங்கிறது பாதிப்பு அப்படிங்கிறது உங்களை துரத்திக்கிட்டே தாங்க இருக்கும். ஓகேவா? ஸோ உங்களுடைய ஜோதிடர்கிட்ட நீங்கள் கேளுங்க, அவங்களே தெளிவாக கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க, இது இப்படி இருக்குப்பா, இதெல்லாம் வந்து இப்படி போய் சரி பண்ணலாம், இப்போ உங்களுக்கு என்ன திசை நடக்குது, இப்படி நிறைய விஷயங்களை நம்மோட வாழ்க்கையோட ரகசியங்களை ஜோதிடர்கள் உண்மையாக கணிக்க முடியுங்க. இப்போ நான் எங்கேயோ இருக்கேன், மேசராசிக்காரங்க பத்து பொத்தம் பொதுவாக மேசராசியில் யார் வேணால் பிறந்திருக்கலாம், எப்படி வேணால் வாழ்ந்திருக்கலாம், எந்த ஊரோ எந்த பேரோ இல்லையோ. ஆனால் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்படி பொருத்தமாகுது, நான் பொதுவாக சொல்கிறேன். உங்கள் ஜாதகம் என் கையில் இருந்தால் எவ்வளவு தெளிவாக சொல்ல முடியும். இப்போது ஆல்ரெடி வந்து நான்காம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன இடம் வருதுன்னா கடக ராசி வருது. கடகம் அப்படின்னா சந்திரனோட வீடு. இப்போ ஆல்ரெடி வந்துட்டு குரு பகவான் இருக்கார் இல்லையா, இவர் வந்து பார்த்தோன்னா அந்த நான்காம் இடத்துல குருக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான இடம் கடகம். அங்கே வந்து சந்திர பகவான் போகிறாருங்க. ஆல்ரெடி குரு இருக்கிறத வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அதுவே பெரிய யோகம்னு சொல்கிறோம். அவரை போய் அந்த இடத்துல உட்காந்துட்டு நிறைய விஷயங்களுக்கு வந்துட்டு சாதகமாக பண்ணிகிட்டு இருக்காரு. பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இவரால் தான் நல்லது நடந்துகிட்ருக்கு.
கஜகேசரி யோகமாக சந்திரன் போய் உள்ளே உட்கார்றப்போ சொந்த வீட்டுக்கே போகிறாரு. யார்? சந்திரன். அப்போ இன்னும் குஷி. ஆல்ரெடி அங்கே இருக்கிறது யார்? பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு சொல்கிற மாதிரி குரு பகவான் இருக்காருங்க. இப்போ ஒரு எக்ஸாம் கால் இருக்குது, ஒரு பப்ளிக் எக்ஸாம் போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் நமக்கு பக்கத்தில் யாராவது நல்லா படித்தவங்க வந்து உட்காந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தாங்க உங்கள் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையை ஓடி போய் எல்லா விஷயமும் சரி பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஒரு ரீசன் ஒரு ரீசெட் மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை. உங்களுக்கு நான்காம் பாவத்தில் இந்த கஜகேசரி யோகம் உருவாகி இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்கள் மனசு அமைதியாகும், முடிவெடுக்கிறதுல ஒரு தெளிவு கிடைக்கும், உங்களுடைய தாயுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், வீட்டில் அமைதி திரும்பும், குடும்பத்தில் ஆதரவு கிடைக்கும், கோர்ட்டு கேஸு தகராறு எதாக இருந்தாலுமே தீர்வு கிடைக்கும், சொத்து விண்ணப்பங்கள் அப்ரூவல் ஆகும், உங்களுக்கான பங்கு சொத்து வந்து சேரும், வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது, வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது. வீடு கட்டுறதுல தொடங்கி பாதையில் நின்று கிரகப்பிரவேசம் கண்டிப்பாக செய்வீங்க. அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ தொழில் செய்கிறீங்க இல்லை அரசியல் பண்ணுறீங்களோ யார்கிட்டேயுமே உங்களுக்கு ஆதரவு இருக்குதுங்க. நிதிநிலை பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கொடுக்க போகுதுங்க.
நெருப்பில் பிறந்த ராசிங்க, உழைப்பால் உருவான ராசி, உலகமே உங்களை நம்பிதாங்க இருக்குது. அட நீ பேசுகிறத பற்றி பெரிய பெரிய ஆள் போலையேம்மா, யாரை பற்றிமா பேசிக்கிட்டு இருக்க? வேற யாருங்க, நம்ம மேச ராசிக்காரங்க தான். அதனால தான் கால புருஷ சக்கரத்தில் முதல் ராசியாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. யாருங்க? நம்ம மேச ராசிக்காரங்க தாங்க. இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னா, ரொம்ப நாளாக இல்லை ரொம்ப வருஷமாக நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆதங்கத்தை வெளிப்படுத்தவும் அதற்கான பதிலையும் தரக்கூடிய பதிவாக இது இருக்குங்க. நம்ம நினைக்கிறோம் இல்லையா, நான் எந்த தப்புமே பண்ணது இல்லை, நான் வந்து ஒரு ஈ எறும்புக்கு கூட ஒரு நாளும் துரோகம் நினச்சதில்லை, நான் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். சொல்லப்போனால் நான் வந்து எவ்வளவு விஷயத்தை விட்டு கொடுக்குறேன், ஆனால் எனக்கு மட்டும் எல்லாமே கெட்டதாகவே நடக்குது. என் கண்ணுக்கு எல்லாமே எனக்கு தெரிகிற மாதிரி அநியாயம் பண்ணுறாங்க. எல்லாரும் நல்லா இருக்காங்களே கடவுளே, பாவம் பண்ணுறவன் சிரிக்கிறான், நான் நல்லவன் தானே, நான் மட்டும் ஏன் இவ்வளவு அழுதுகிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்ப நாளாக விதியை வந்துட்டு நீங்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஏன், எதுக்கு, நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் கஷ்டப்படுறேன், தப்பு தண்டா பண்ணியிருந்தால் கஷ்டப்படலாம், ஓகே, இதுதானே நியதி, தெய்வங்கள் கொடுக்கக்கூடிய நியதி என்ன, மனுஷனாக போகிறவன் பாவம் பண்ணால் அவன் கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு தானே, நான் தானே எந்த பாவமுமே நான் பண்ணலையே, அப்போ ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம்? இதுக்கான பதில் என்ன? ஒருவேளை நம்ம முன்னாடி ஏதாவது பாவம் பண்ணியிருப்பனோ? இது வந்து ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விரக்தியில் பேசக்கூடிய வார்த்தைகள். இதை தாண்டி நான் சொல்கிறேங்க, ஒருவேளை என் முன்னோர்கள் பண்ணியிருப்பாங்களோ, யார் பண்ண பாவமோ எந்த அலையில் விடியுதே, இப்படியெல்லாம் நமக்கு ஒரு கேள்விகள் இருக்கு இல்லையா? அது எதுவோ இருந்துட்டு போகட்டுங்க, நம்ம பிறந்துட்டோம், ஆனால் அது நமக்கு தெரிய போகிறதில்ல. இப்போ பண்ண தப்பே வந்துட்டு நம்ம மறந்துடுறோம். அதுவும் சொல்லப்போனால் நம்ம பண்ணக்கூடிய தப்பே மற்றவங்க யாராவது சொன்னால் தான் நமக்கு தெரியாது. சொன்னாலும் புரிஞ்சுக்கிற நிலையில நம்ம இல்லை. கலியுகம் அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஆனால் மேச ராசியோட குணம் வந்து தப்பு தண்டா பண்ண தெரியாதுங்க. இதுதான் வந்து நியதி. ஆனால் ஒருவேளை முன்ன பாவம் பண்ணியிருப்போமோ? அந்த கேள்விக்கான பதில் என்ன? கர்ம வினைகள் இப்போ நமக்கு வேலை செய்யுதோ, அது செய்யுதோ செய்யலையோ, நம்ம முன்னாடி பாவம் பண்ணோம், ஏதாவது பாவம் பண்ணோம் நமக்கு தெரியாது, யாருக்கு பாவம் பண்ணோன்னு கூட நமக்கு தெரியாது. ஸோ அது எந்த மாதிரியான கர்மாவுடைய பலனை அனுபவிக்கிறோன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி பலன்கள் ஏதாவது நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கு, அதனால தான் வந்து வாழ்க்கை வந்து இப்படி கஷ்டப்படுது அப்படின்னா அதற்கான விடையை நான் சொல்ல முடியுங்க, அதற்கான தீர்வை நான் சொல்ல முடியும். தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஒரு விஷயம் வந்து நமக்கு தப்பாக நடக்குது அப்படின்னா அதை முழுசாக சுத்தப்படுத்தக்கூடிய வாய்ப்பை நம்ம ஏற்படுத்த முடியும். ஜோதிடம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரக்கூடியதுங்க. சிவபெருமான் கிட்ட இருந்து வந்ததுங்க. யாருக்கிட்ட? முதற்கண் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயக பெருமான் கிட்ட வந்தது தான் ஜோதிடம். அவர் தான் பதினெட்டு சித்தர்களுக்கு அருளியது. சித்தர்கள் கிட்ட இருந்து தான் இப்படி படிப்படியாக ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் எங்களை போன்ற ஜோதிடர் வரைக்குமே வந்திருக்கு. ஸோ இது வந்து சிவபெருமான் அருளியதுங்க. ஜோதியின் வடிவமாக விளங்கக்கூடிய சிவபெருமான் கொடுத்த இந்த அற்புதமான வழிகாட்டுதல் தாங்க நாங்கள் இப்போ செஞ்சிட்ருக்கோம். ஸோ இந்த ஆத்மார்த்தமான ஜோதிட விளக்கத்தை வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. மேசராசி நான் முன்னாடி சொன்ன நெருப்பில் போகிறவங்க நெருப்பில் எங்கேயாச்சும் வந்துட்டு நீங்கள் தூசி துரும்போ மாசு மறு ஏதாவது பார்க்க முடியுமா? நெருப்பில் ஏதாவது கெட்டது நிற்குமா? அப்போ மேச ராசிக்காரங்க யாரும் சந்தேகப்பட வேணாம். ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு சில கேள்வி வரும், அப்போ ஜலராசி எல்லாம் தப்பானவங்களா? அவங்களுக்கு தப்பாகவும் கிடையாதுங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள நீங்கள் என்ன போட்டாலும் அது நிற்காதுங்க. அது அவங்கள பற்றி பேசுகிறப்ப பேசிக்கலாம். இப்போ மேசத்தை பற்றி பேசுவோம். மேசராசி மனசுக்குள்ளேயே ஒரு கேள்விகள் இருந்துச்சுன்னா, ஓ நம்ம தப்பானவங்களோ அப்படிங்கிற எண்ணம் வந்து கிடையாதுங்க. சூழ்நிலைகளே உங்களை வந்து சூழ்ச்சி பண்ணி தப்பு பண்ண தூண்டினாலும் அதை உங்களால் செய்ய முடியாது. புரியுதுங்களா? அப்போது ஏன் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்கள் எத்தனை கேள்விகள் கேட்டிருப்பீங்க, எத்தனை கஷ்டத்தை பட்டிருப்பீங்க, வாழ்க்கையில் எத்தனை வேதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க, குடும்பத்தில் கஷ்டம், ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அப்படி உங்களுடைய உடன்பிறப்பு ஜாதகம் நீங்கள் அந்த மாதிரி நிறைய விஷயத்தில் உங்களுக்கு எந்த ஒரு தோஷம் எதுவுமே இருக்காது. ஆனால் உங்களோட உடன்பிறப்புகள் அந்த மாதிரி இருக்கும். அவங்களோட கிரகம் எல்லாம் உங்களை பாதிக்குங்க. நூற்றுக்கு எழுபத்தி அஞ்சு சதவீதம் இல்லைங்க, தொண்ணூறு சதவிகிதம் மேச ராசிக்கு நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் பலிக்குங்க. மேச லக்னம், மேச ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகும். அது எப்படிப்பா முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. இந்த பலன்கள் பொருத்தமாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மேச ராசி மேச ராசிக்கு இப்போ கிரக நிலைகள் எப்படி இருக்குங்க? இந்த மாதிரி தான் ஒரு சில கணிப்பு இருக்குங்க. அதை வச்சு நம்ம சொல்லிடலாம். அந்த மாதிரி தான். ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் என் கையில் இருந்தால் உங்களுக்கு இது நடக்கும், இது நடக்காது, நீங்கள் இங்கே கஷ்டப்பட்டிருப்பீங்க, நீங்கள் வந்து வாங்கியிருப்பீங்க, விற்றுருப்பீங்க, உங்களுடைய குடும்பத்தோட சூழ்நிலை இதுதான், உங்களுடைய செல்வ நிலை இதுதான், உங்களுடைய ஆரோக்கிய நிலை இதுதான், உங்களுடைய குழந்தைங்க, உங்களுடைய அப்பா அம்மா இந்த மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் வந்து நாங்கள் சொல்லுவோங்க. மேசராசினா இவங்க வந்து சும்மா லொட லொடன்னு பேசுகிறாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா சும்மா ஒரு விஷயம் உங்ககிட்ட ஒரு இல்லாத விஷயத்த, அவங்க செய்யாத ஒரு விஷயத்த ஒரு சின்ன போய் அவங்க மேலே ஒரு குற்றமாக வையுங்களேன், நீங்கள் அப்படியே அந்த இடத்துல இருக்க முடியாத அளவுக்கு அவங்க கத்தி கூப்பாடு போட்டுருவாங்க. சரியான கோபம் வருங்க. முடிஞ்சால் அந்த பொய்யை சொல்லிட்டு உங்களால் அங்கே இருக்க முடிஞ்சால் அடி வாங்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க. யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க, கோபத்தோட உச்சத்துக்கு போயிடுவாங்க. இந்த ஆடு எப்படி மடமடன்னு ஏறி மலை மேலே ஓடி போயிருதோ, விழறது எழறது, இதுதான் வந்து மேஷத்தோட வாழ்க்கை. மேடு பள்ளம் ஜாஸ்திங்க. ஆனாலும் விழுந்தாலும் எழுந்தாலும் தன்னோட இலக்கை நோக்கி எப்போவுமே ஓடிக்கிட்டே இருக்குங்க. சில நேரங்களில் கசாப்பு கடைக்காரங்க போல தான் நல்லா சீவி சிங்காரித்து நிறைய பேரை நம்பி ஏமாறுறதுமே இவங்களாக தான் இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக அந்த தெய்வத்துக்கான ஒளி உங்களை கண்டிப்பாக பாதுகாக்குங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தைரியத்தோட தன்னம்பிக்கையோடு செய்யுங்க. எப்போவுமே நீங்கள் போராளி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பாவியாக நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் மற்றவங்க வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே நீ ஒரு பாவிதாண்டா, மற்றவங்க யூஸ் பண்ணுறாங்கல்ல உன்னை எதுக்கெடுத்தாலும் ஒரு நாளும் நீங்கள் கேட்டதுக்கு உங்களை பயன்படுத்துகிறாங்க, உங்களுடைய உழைப்பையும் சுரண்டிக்கிறாங்க, உங்களையே போய் அதை செ உங்களுக்கே கெட்டதையும் செஞ்சிட்றாங்க. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் திடமான ஒரு பதிலடி கொடுக்கணுங்க. இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே முடிவு வரப்போகுதுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க போகுது. திருமண தடை, நான் எத்தனை வருஷமாக வரன் பார்த்துட்ருக்கோம், ஆனால் எந்த ஒரு வரனுமே எனக்கு கிடைக்கல அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இப்போ வந்திருக்குங்க. அதனால் எதை நினச்சும் மேச ராசி இப்போ கஷ்டப்படணும் கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது.